Leviathan என்கிற கடலில் சமுத்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பெரிய பாம்பானது வெளிப்படும் நாள் வந்துவிட்டது. இது வெளிப்படும் போது பயங்கரமான ஆபத்துக்கள் இந்த பூமிக்கு சம்பவிக்க போகிறது. பூமி தன்னுடைய கடைசி கட்டத்தை எட்டிவிட்டது என்கிறதான செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த லிவியத்தானானது பெரிய பெரிய கடல்வாழ் உயிரினம் என்றும், இது பாம்பை போல இருக்கும் என்றும், இது இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய பல மதங்களின் கிரந்தங்களில் புராணங்களில் இதை எழுதப்பட்டுள்ளது என்றும் நாம் சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். இந்த பூமியின் நாட்களில், முடிவு நாட்களில் தான் இது வெளிப்படும். இது வெளிப்படும் பொழுது பயங்கரமான பேராபத்துகள் நடக்கும் என்பதனையும் இன்று இந்த சோசியல் மீடியாக்களிலேயே நாம் பார்க்க முடிகிறது.
ஆபத்துகள் நடக்கும்.
சமுத்திரத்தில் எந்த உயிரினமும் நெருங்காதபடி இதன் வாயிலிருந்து நெருப்பு வெளிப்படும் என்றும் பல செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த Leviathan என்கிற இந்த மிருகத்தை பற்றி நம்முடைய வேதாகமம் என்ன சொல்கிறது? இந்த Leviathan மிருகத்தின் பெயர்